வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குழந்தைகள் போல கும்மாளம், குட்டி யானைகள் பரவசத்தில் வன ஆர்வலர்கள். தமிழ்நாடு தெப்பக்காடு யானைகள் முகாமில் காலையில் குட்டி யானைகள் நடைபயிற்சி செல்லும் காட்சிகள் வன ஆர்வலர்கள் பரவசம். குட்டி யானைகள் வாக்கிங் செல்லும் வீடியோ இணையதளத்திலும் சமூக வலைதளங்களிலும் பார்வையாளர்களை ஈர்த்து வைரலாகி வருகிறது. தமிழ்நாட்டின் தெப்பக்காடு யானைகள் முகாமில் காலையில் நடைபயிற்சி செல்லும் குட்டி யானைகளின் வீடியோ அனைத்து தரப்பையும் கவர்ந்து வருகிறது. தெப்பக்காடு யானைகள் முகாமில் மரக்கட்டையால் வேலி அமைக்கப்பட்ட பகுதியில் மூன்று குட்டி யானைகளை யானை பாகன்கள் நடைபயிற்சி அழைத்துச் செல்கின்றனர். குட்டி யானைகள் உற்சாகமாக வேகமாக ஓட்டமும் நடையுமாக நடைபயிற்சி செல்கின்றன. அழகான யானைக்குட்டிகள் நடைபயிற்சி செல்வது பார்ப்பதற்கு அழகாகவும் மகிழ்ச்சி ஆனந்த மன நிறைவை தருகிறது. குட்டி யானைகள் மிகவும் இளமையாக உள்ளன, நான்கு முதல் ஐந்து மாதங்கள். எனவே தாய்ப்பால் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் மிகவும் பாதிக்கப்படும் என்பதால் இவைகளை கவனிக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் பராமரிப்பை வழங்குவதற்கு ஏழு அர்ப்பணிப்புள்ள காவலர்கள் உள்ளனர். அவர்கள் யானைக்குட்டிகளை தங்கள் சொந்த குழந்தைகளாக பாவித்து கவனித்து வருகின்றனர். இந்த யானைகளை பராமரிப்பதில் தமிழக அரசின் மூன்று உறுப்பினர்களை கொண்ட நிபுணர் குழு, உள்ளூர் குழு மற்றும் கால்நடை மருத்துவர்களுக்கு அறிவியல் மேலாண்மைக்காக உதவி மற்றும் வழிகாட்டுதல்களை வழங்கி வருகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.